ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு கலவா மீன் கட்டிங் பார்க்கலாம். புள்ளி கலவா பற்றி நான் ஏற்கனவே வந்து சின்ன கலவா மீன் பற்றி போட்டிருக்கிறேன். இது பெரிய கலவா மீன். ரேட்டு தான் வித்தியாசம், ருசியும் கூட பெரிய கலவாவுக்கும் சின்ன கலவாவுக்கும் ருசி வித்தியாசம் இருக்கும். ஏன்னா சின்ன கலவா பொறுத்தளவுக்கு கிலோ வந்து நமக்கு 300 ரூபா 350 ரூபாய்க்கு கிடைக்கும். பெரிய கலவா இப்போல்லாம் வந்து கிலோ 450 ரூபா 500 ரூபா வரைக்கும் கூட போகுது. அதில் நீங்கள் பார்த்த அந்த பெரிய கலவா 15 கிலோ கலவா, அதுவே வந்து கிலோ 400 ரூபா போட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வாங்கினது 4.5 கிலோ கலவா மீன். இந்த கலவா மீன் வந்து நிறைய பேர் டேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக வந்து இதை வந்து ருசி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச வஞ்சர மீனோட கம்பேர் பண்ணால் வஞ்சர மீனுக்கு ஒரு 10 மார்க் கொடுத்தா இதுக்கு 100 மார்க் கொடுக்கலாம். அந்தளவுக்கு ருசி வித்தியாசம் இருக்கும். என்ன இதனுடைய ஸ்லைஸ்லாம் பார்க்குறதுக்கு லுக்கு பார்க்குறதுக்கு வஞ்சர மீன் மாதிரி இருக்காது, அவ்வளோதான். இது கடவுரா மீன் பிடிக்கும், அல்லது கொடுவா மீன், அல்லது கொறுக்க மீன் சொல்லுவாங்கள்ல அந்த கொடுவா மீன், அதெல்லாம் உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா இந்த மீனை நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அந்த மீன்களில் இருக்க ருசியை விட இந்த கலவா மீன்லையும் ருசி வந்து அதுக்கு இணையாக இருக்கலாம், அல்லது அதை விட கூட இருக்கலாம். அதுவும் இல்லாமல் இதில் வந்து கொழுப்பு சத்து கம்மி, அதே நேரத்தில் புரோட்டீன் அதிகம் இருக்குது. எல்லாரும் தினம் சாப்பிட தகுந்த ஒரு மீன். சில மீன்களை பெரிய சைஸ் மீன்கள் பார்த்திங்கன்னா சில மீன்களை நம்ம வந்து தினம் சாப்பிட முடியாது, சாப்பிடவும் கூடாது. ஈவன் வஞ்சர மீனே பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு காசு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து தினம் சாப்பிட தகுந்த மீன் கிடையாது. ஆனால் இந்த கலவா மீன்லாம் பார்த்திங்கன்னா தினம் சாப்பிட தகுந்த மீன். அதுவும் இல்லாமல் இது எல்லா ரெசிபிக்கும் அப்படியே ஆப்ட் ஆகும். அதாவது நம்மளுடைய கறி ஃப்ரை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த மீனை தான் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. எதுக்குன்னா ஃபிஷ் அண்ட் சிப்ஸோட அந்த சிப்ஸு கூட ஃபிஷ்ஷையும் ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. நம்ம KFC chicken fry பண்ணி சாப்பிட்றோம்ல, வெறும் மாவில் ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்களே, இதே மாதிரி ஃபாரின் கண்ட்ரியில் வந்து இந்த கலவா மீனை அதே மாதிரியே மாவில் ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. நானும் கூட வந்து ஸ்லைஸாக தான் வெட்டி வாங்கிட்டு வந்தேன். அந்த மாதிரி ஃபிஷ் அண்ட் சிப்ஸுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டு வரல. ஆக்சுவலி முதலே யோசிச்சிருக்கலாம், யோசிச்சிருந்தா 2 பீஸாவது கட் பண்ணி வாங்கிட்டு வந்து ஃப்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். ஸ்லைசஸை ஃப்ரை பண்ணும்போது அவ்வளோவா ஒன்றும், ஏன்னா சின்ன பீஸாக தானே இருக்கும். ஃபிஷ் அண்ட் சிப்ஸுக்கெலாம் பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே அந்த ஃப்ளெஷ்ஷை வந்து அப்படி நீளமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நெக்ஸ்ட் டைம் கலவா மீன் வாங்கும்போது நான் வந்து கண்டிப்பாக வந்து ஃபிஷ் அண்ட் சிப்ஸுக்கு ஏற்ற மாதிரியும் நான் கட் பண்ணி வாங்கிட்டு வருவேன். அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு மீன் இந்த மீன். ஏன்னா இதனுடைய அந்த ஃப்ளெஷ்ஷுக்கே ஒரு ருசி இருக்கும். சில மீன்களில் கொழுப்பு இருக்கிறதுனால, இப்போ கொடுவா மீன்லாம் நல்லா கொழுப்பு இருக்கக்கூடிய ஒரு மீன், அசல் கொடுவா மீன்லாம் அதெல்லாம் கொழுப்பு இருக்கிறதுனால ஒரு ருசி இருக்கும். பாறை மீன்லாம் கொஞ்சம் கொழுப்பு இருக்குது, அதனால் அந்த கொழுப்புக்கே ஒரு ருசி கொடுக்கும். ஆனால் இந்த மீன் பார்த்திங்கன்னா அந்த கடவுரா மீன் மாதிரி தான். கடவுரா மீன்லேயும் கொழுப்புகள் அதிகம் கிடையாது. அந்த கொழுப்பு சத்து இல்லாமல் நல்ல ஒரு அந்த கறிக்கே ஒரு ருசி கொடுக்கக்கூடிய ஒரு மீன். அது ஒரு சில மீன்களில் தான் இருக்கும். அதனால் எல்லா ரெசிபிக்குமே ஃபிஷ் ஃபிங்கர், கட்லெட்டு அல்லது நம்மளுடைய கறி எல்லாத்துக்குமே இந்த மீன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கெஸ்ட்லாம் வந்தாங்கன்னா இந்த மீனை வாங்கலாம். கவுச்சியும் ரொம்ப இருக்காது இந்த மீனை பொறுத்தளவுக்கு. அதனால் அதுவும் முள் இல்லாத மீன். குழந்தைங்களுக்கு நல்லா வச்சு கொடுக்கலாம். நீங்கள் ஒரு 4 கிலோ மீன், ஆனால் என்ன இந்த மீனில் ஒன்றே ஒன்று 4, 4.5 கிலோ மீன் வாங்கும்போது ஒரு 3/4 கிலோவுக்கு மேலே வேஸ்ட்டு போயிடுது. நமக்கு கறியோட அளவு கம்மி. ஏன்னா அந்த கறிக்கே கொஞ்சம் வெயிட்டு ஜாஸ்தி தான். அதனால் மீனோட அந்த துண்டோட எண்ணிக்கை வந்து கம்மியாக இருந்தது. அது ஒன்று தான் இதில் நான் மைனஸ் பார்ப்பேன். 4 கிலோ மீன் வாங்கினதுக்கு ஏற்ற அந்த துண்டு ஸ்லைசஸ் வந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ ஸ்லைசஸ் வரல. அது ஒன்று தான் இந்த மீனில் வந்து மைனஸ்ன்னு சொல்லலாம். மற்றபடி ருசியாக இருக்கட்டும், அதனுடைய ப்ரைஸாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து நம்ம தினம் வாங்கி சாப்பிட்றதுக்குள்ள விலை தான். ஏன்னா நீங்கள் சேர்ந்து வாங்குறீங்க அப்படின்னா 4 கிலோ 5 கிலோ மீனெல்லாம் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் டைம் கலவா இருந்ததுன்னா இதை விட கொஞ்சம் பெரிய கலவா கூட வாங்கி ட்ரை பண்ணலான் இருக்கேன். இதில் உள்ள எக்கையுமே சாப்பிட்லாம். எக்கு சூப்பராக இருந்தது. எக்கையுமே கட் பண்ணி கொடுத்தாங்க. சில மீன்களை எக்கு சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் நீங்கள் வந்து அவங்களே கட் பண்ணி தூர போட்டுருவாங்க. எந்தெந்த மீனில் எக்கு சாப்பிட்லாமோ அதை அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. சூப்பராக கட் பண்ணி கொடுத்தாங்க. நல்லா வச்சு சாப்பிட்டோம் அந்த மீனை. சில மீன்கள் 2-3 நாள் குழம்புலாம் பண்ணாலே ஃப்ரைலாம் பண்ணாலே சரி வேண்டாம் அப்படின்னு தோணும். இந்த மீன் வந்து தினம் ஒரு சாம்பாருக்கோ ரசத்துக்கோ 4 பீஸ் எடுத்து ஃப்ரை பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. அதுவும் இல்லாமல் தலையும் குழம்புக்கு நல்லா இருந்தது. மீன் தலையுமே குழம்புக்கு நல்லா இருந்தது. நீங்கள் ப்ரோட்டீனுக்காக நீங்கள் மீன் வாங்குறீங்கன்னா இந்த மீனை சூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து சூற மீன் போகிறதை விட இந்த மீனை வாங்கி நீங்கள் தாராளமாக நீங்களும் சாப்பிட்லாம், உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். ஏன்னா சில மீன்கள் அந்த அலர்ஜியாக இருக்கும், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரிய மீன்களில். அது இந்த மீனுக்கு கிடையாது. தாராளமாக நீங்கள் வந்து சீ ஃபுட்டை பொறுத்தளவுக்கு நல்ல சீ ஃபுட்டாக உங்களுக்கு டேரெக்டாக இப்போ போய் வாங்குறீங்க, உங்களுக்கு அது நல்ல சீ ஃபுட்டாக தெரியுதுன்னா தாராளமாக ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டு தாராளமாக வாரத்தில் 3 நாள் 4 நாள் சாப்பிட்லாம். உங்களுக்கு நிறைய பேர் இந்த கொறுக்க மீன் சாப்பிடுவாங்க. கொறுக்க மீன் கொடுவான்னு சொல்லுவாங்க, சென்னையில் கொடுவான்னு சொல்லுவாங்க பெரும்பாலும், அது கொறுக்க மீன் சொல்லுவாங்க. அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா கிலோ 500 ரூபா 550 ரூபா இருக்கும். சம்டைம்ஸ் வந்து சீசன் நல்லா வந்துச்சுன்னா 450 ரூபாய்க்கு வரும். அந்த மீனை விடலாமல் இது ருசி, அசல் கொடுவாவை விட இது நல்ல ருசியாக தான் இருந்தது. எனக்கு தெரிஞ்சு நான் அசல் கொடுவாவை விட கொஞ்சம் கொழுப்பு அதிகமாக இருக்கும்போது அதை வந்து நம்ம வந்து தினம் சாப்பிட்றதுக்கு முடியாது. இது தினம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு மத்தி மீன் கவள மீன் எப்படி நம்மளால் டெய்லி எடுத்துக்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் தான் இந்த மீனோட கறியும் இருந்தது. அதாவது மத்தி மீன் கவள மீன் மாதிரி கிடையாது. அதுக்காக மத்தி மீன் கவள மீன் எப்படி போர் அடிக்காமல் டெய்லி சாப்பிட முடியுமோ அதனால் அதை சாப்பிட்றவங்களுக்கு சொல்கிறேன், டெய்லி சீ ஃபுட் எடுத்துக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், அவங்களுக்கு வந்து இந்த மீனுமே ரொம்ப ரொம்ப சூட் ஆகும். நீங்கள் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரெகுலராக அந்த மீன் கிடச்சா வாங்குவீங்க. அதனால் கொஞ்சம் பெரிய மீனாகவே ஒரு 3 கிலோ சைஸில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் இந்த மீனை வாங்கும்போது 2 ஷேராக தாங்க அவங்கள்ட்ட கேட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு எத்தனை ஷேர் வேணுமோ அத்தனை ஷேராக நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் எடை பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் 100 கிராம் தான் முன்ன பின்ன இருக்கும். தலை பகுதினா அதுவும் எல்லாருக்கும் வர மாதிரி ஷேர் பண்ணிடுவாங்க. துண்டு பகுதினாலும் அதுவும் எல்லாருக்கும் ஈக்குவலாக வயிற்று துண்டு அப்புறம் முதுகு துண்டு கரெக்டாக அந்த ஷேரிங் வச்சு கொடுப்பாங்க. இதே இது நம்ம எடை போட்டால் கூட நம்ம வந்து இவ்வளோ தூரம் பண்ண முடியாது. அந்த ஃபிஷ் கட் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த பங்கு போடுறதும் கரெக்டாக வரும். அதனால் நீங்கள் பங்காக வாங்குறீங்க, ஷேரிங்கில் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல் ஷெட்டில் நீங்கள் வந்து கலவா மீன் இருக்குன்னா உங்களுக்கு 1 கிலோ 2 கிலோ தான் வேணும் அப்படி கேட்டாலும் அவங்களே வெட்டி கொடுத்துருவாங்க. இப்போ 4.5 கிலோவுக்கு இவ்வளோ ஸ்லைசஸ் தான் இருந்துச்சு. எனக்கு வீட்டில் வந்து பார்க்கும்போது அந்த ஒன்றே ஒன்று தான் மைனஸ் இருந்தது. ஸ்லைசஸ் ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆனாலும் ஒருத்தருக்கு ஒரு ஸ்லைஸ் சாப்பிட்டா போதும், அந்தளவுக்கு அது பெரிய பெரிய ஸ்லைசஸாக தான் இருந்தது. ஏன்னா இந்த ஸ்லைசஸ்லாம் ரொம்ப தின்னாக வஞ்சர மாதிரிலாம் ஸ்லைசஸ் போட முடியாது. பாறை மீன் கூட கொஞ்சம் தின்னான ஸ்லைஸ் போட்டுருவாங்க. இந்த குழம்பு துண்டே வந்து நான் கொஞ்சம் தின்னாக போட்டுருவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் வந்து அந்த கறியை ஒரு மாதிரி மெத்து மெத்துன்னு இருக்கிறதுனால ரொம்ப தின்னாக ரொம்ப ப்ராப்பராலாம் ஸ்லைஸ் வராது. ஓரளவுக்கு நல்ல ஸ்லைசஸாக தான் வரும், பெரிய ஸ்லைசஸாக தான் வரும். நம்ம அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம கறி குழம்பு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கு வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.